Hello guys, welcome back Star Media Tamil channel. நடிகர் அஜித்தின் நடிப்பில் இந்த ஆண்டு இரண்டு திரைப்படங்கள் வெளிவருவது அவருடைய ரசிகருக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுத்தது. கடந்த பிப்ரவரி மாதம் அஜித் நடிப்பில் விடாமுயற்சி திரைப்படம் வெளிவந்த நிலையில் அடுத்ததாக குட் பேட் அக்லி திரைப்படம் வெளிவர உள்ளது. படத்தை திரையில் காண ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அதுவும் அஜித்தின் தீவிர ரசிகரும் பிரபல இயக்குனருமான ஆதிக் ரவிச்சந்திரன் இப்படத்தை இயக்கியுள்ளார். இன்னும் சில தினங்களில் வெளிவரவுள்ள இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்நிலையில் ரிலீஸுக்கு இன்னும் 8 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் குட் பேட் அக்லி திரைப்படம் ப்ரீ புக்கிங்கில் வசூலை வாரி குவித்து வருகிறது. அதாவது படம் இதுவரை ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே 1 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதுவரை இல்லாத வசூல் சாதனையை அஜித்தின் இத்திரைப்படம் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.